ஆறு மாத காலமாக அண்ணா யூனிவர்சிட்டி வழக்கு பெரும் பரபரப்பை தமிழ்நாட்டுக்கு இருந்துச்சு. gnanasekaran அவர்களை வந்து குற்றவாளி என்ன தீர்ப்பு வழங்கியிருக்கிறாங்க. தீர்ப்புகள் பற்றி ஜூன் இரண்டாம் தேதி வந்து வழங்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. தண்டனை விவரங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க சார்?
சார், இப்போ gnanasekaran குற்றவாளி அப்படின்னு சொல்லப்பட்டது வந்து மக்களிடையே ஒரு பெரிய மகிழ்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. நீ யாரை கேட்டாலும் ஆமாங்க அவனெல்லாம் நல்லா தண்டிக்கணுங்க, அவனுக்கெல்லாம் தூக்கு கொடுக்கணும், ஆயில் கொடுக்கணும் இப்படி சொல்லுவாங்க. இது மேலோட்டமாக பார்த்தா நல்ல தீர்ப்பு மாதிரி நம்மளுக்கு புரியுது இல்லையா? பட் ஆனால் இதில் யதார்த்தத்தில் என்ன நடந்ததுன்னு கேட்டீங்கன்னா,
திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து தீர்ப்பை வரவேற்கிறார். அமைச்சர் அவர்களுடைய பெட்ரூம்ல போய் உட்கார்ந்து சாப்பிட்ற அளவுக்கு ஞானசேகரனுக்கு யார் இடம் கொடுத்தது? இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இல்லை இல்லை நிச்சயமாக இதில் வந்து ஆளுங்கட்சி முக்கியஸ்தருடைய பின்னணி இருந்திருக்கு. அது இல்லாமல் வந்து இவர் வந்து இது பண்ணியிருக்க மாட்டார். ஒரு குற்றவாளியோட நீங்கள் வந்து அவ்வளோ நெருக்கமாக பழகுறீங்க இல்லையா, அவன் அவனை விலக்கி தூரத்தில் வைக்கணும், இல்லை விரட்டி விடணும். அதுதானே ஒரு ஒரு பப்ளிக்ல இருக்கக்கூடிய ஒரு தலைவருடைய அரசியல் நிர்வாகிகளுடைய ஒரு அணுகுமுறையாக இருந்திருக்கணும்.
திறன்.
ஆனால் நீங்கள் ஒட்டி உறவாடி இருக்கீங்க, அது எல்லா மக்களுக்கும் தெரியுது. இன்னைக்கு யாருமே நீங்கள் வந்து அந்த சீன்ல வரமாட்டீங்க, அவர் மட்டும்தான் வந்திருக்கிறாரு அப்படிங்கும்போது உண்மையிலேயே இது வந்து வருந்தத்தக்க தீர்ப்பு.
வணக்கம். இன்று நம்மிடையே இணைந்திருப்பவர் அறம் இணைய இதழ் ஆசிரியர் திரு Savithri Kannan சார் அவர்கள். சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நல்லா இருக்கேன்
ஒரு ஆறு மாத காலமாக அண்ணா யூனிவர்சிட்டி வழக்கு பெரும் பரபரப்பை தமிழ்நாட்டுக்கு இருந்துச்சு. gnanasekaran அவர்களை வந்து குற்றவாளி என்ன தீர்ப்பு வழங்கியிருக்கிறாங்க. தீர்ப்புகள் பற்றி ஜூன் இரண்டாம் தேதி வந்து வழங்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. தண்டனை விவரங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க சார்?
சார். இப்போ gnanasekaran குற்றவாளி அப்படின்னு சொல்லப்பட்டது வந்து மக்களிடையே ஒரு பெரிய மகிழ்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. ஒரு குற்றவாளி தண்டிக்கப்படுறாரு, அதுவும் ஒரு தொடர்ச்சியான ஒரு கிரிமினல், நிறைய வழக்குகளில் சம்பந்தப்பட்டவர், கொடூரமான ஒரு குற்றவாளி, அவர் தண்டிக்கப்பட்டதில் எல்லாருக்குமே மகிழ்ச்சி. இந்த தீர்ப்பு வந்து எல்லாரையும் வந்து சந்தோஷப்படுத்திருக்கு. பொதுவாக பொது தளத்தில் ஒரு பொது புத்திக்கு டக்குன்னு முதல்ல நீ யாரை கேட்டாலும் ஆமாங்க அவனெல்லாம் நல்லா தண்டிக்கணுங்க, அவனுக்கெல்லாம் தூக்கு கொடுக்கணும், ஆயில் கொடுக்கணும் இப்படி சொல்லுவாங்க. இது மேலோட்டமாக பார்த்தா நல்ல தீர்ப்பு மாதிரி நம்மளுக்கு புரியுது இல்லையா? பட் ஆனால் இதில் யதார்த்தத்தில் என்ன நடந்ததுன்னு கேட்டீங்கன்னா, இந்த ஞானசேகரன்றவர் கிட்டத்தட்ட பதினைந்து ஆண்டுகளாக இது மாதிரியான ஒரு கொடூர குற்றங்களை புரிந்திருக்கிறார். அது பர்டிகுலராக அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ள அவர் தொடர்ச்சியாக பத்தாண்டுகளாக மிக சுதந்திரமாக உள்ள போய் இது மாதிரியான தவறுகளை நிறைய மாணவிகளுக்கு இழைத்திருக்கிறார். இது வந்து அந்த அண்ணா யூனிவர்சிட்டிலேயே வந்து பரவலாக நான் போய் வந்து பலரையும் விசாரித்த போது பல ஆண்டுகளாகவே எங்கள் ப்ரொஃபஸர்ஸ் எல்லாம் வந்து அங்கே போய் உட்காராதீங்க கொள்ளாதீங்கன்ட்டு சொல்லுவாங்கன்ட்டு மாணவிகள் சொன்னாங்க என்கிட்ட.
அப்ப ஒரு ஒரு குற்றம் அங்க நடந்திருக்கு, ஆனால் அதை யாரும் தடுக்க முன் வரல. நம்ம சுதாரிச்சுக்கணுன்ற லெவல்ல மட்டும்தான் இருந்திருக்கிறாங்க. ஒரு குற்றவாளி ஒரு இடத்துல, அது ஒரு மிகப்பெரிய கல்வி நிறுவனத்துக்குள்ள சுதந்திரமாக வந்து அவர் தொடர்ச்சியாக குற்ற செயலில் ஈடுபடுறாருன்னா அங்க நிச்சயமாக அவருக்கு ஒத்துழைப்பு இருந்திருக்கணும். அவருக்கு அனுசரணையா அவர்கிட்ட பலன் பெற்றவர்கள் சில பேர் அங்க இருக்கணும். இவர் பயன்படுத்தின மாணவிகளை அங்க இருக்கிறவங்களுக்கு வந்து அவர் வந்து ஷேர் பண்ணியிருக்கிறாரா அப்படின்ற கோணத்துலையும் அந்த அந்த வழக்குல வந்து நிச்சயமா பார்க்கப்பட்டிருக்கணுன்றது என்னுடைய பார்வை. ஏன்னா ஒரு ஒரு குற்றவாளி வந்து தொடர்ச்சியாக ஒரு எப்போதோ எதேச்சையா செய்கிற குற்றம்னா கூட நீங்க வந்து இப்படி யோசிக்க வேண்டாம். ஒருத்தர் தொடர்ச்சியா செஞ்சிருக்கிறாரு அப்படின்னும் போது அந்த மாதிரி பார்த்துருக்கணும் ஒண்ணு. ரெண்டாவதாக காவல்துறை அவர் மேல இருபதுக்கும் மேற்பட்ட வழக்குகள் ப பதிஞ்சிருக்கிறாங்க. செயின் பறிப்பு தொடங்கி வீடு வந்து கொள்ளையடிச்சது தொடங்கி நிறைய வழக்குகள் இருக்கு.
திருட்டு வழக்குகள்,
வெல்நோன் ஒரு குற்றவாளி, அப்படிப்பட்ட ஒரு நொட்டோரியஸ் குற்றவாளியை தொடர்ச்சியாக கண்காணிப்பாங்க பத்திரிகை இதுல காவல்துறையில். அதுக்காக உளவு ஆட்களை போட்டு கண்காணிப்பாங்க, அவனுடைய ஒவ்வொரு நடவடிக்கையையும் கண்காணிப்பாங்க. அப்ப அவங்களுக்கு நிச்சயமா இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கான்றது அவங்க கவனத்துக்கு வந்திருக்கும். ஆனால் தொடர்ச்சியாக அவனிடம் கையூட்டு பெற்றுக்கொண்டு அந்த வட்டாரத்தில் இருக்கக்கூடிய காவல்துறையில் இருக்கவங்களும் ரெண்டு ப சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய காவல்துறையும் தொடர்ச்சியாக அவரிடம் கையூட்டு பெற்றிருக்கிறார். அவர் ரெண்டு பிரியாணி கடை வச்சிருக்கிறாரு, நல்லா வசதியா வீடு கார் எல்லாமே இருக்குன்றதுனால அவரால் கொடுக்க முடிஞ்சிருக்கு. போலீஸ்காரங்க அவர்கிட்ட நாய்க்குட்டி மாதிரி இருந்திருக்கிறாங்க. இது வந்து லோக்கல்ல வந்து பார்த்த மக்கள் சொன்னது. நிறைய போலீஸ்காரங்க அவர் வருவாங்க, பார்ப்பாங்க, போவாங்கன்ற அளவுக்கு சொல்லியிருக்காங்க. அடுத்ததான் மூணாவது, அவர் அந்த கட்சியில திமுகல வந்து ஒரு முக்கிய புள்ளியா இருந்திருக்கிறார். அதுக்கு வந்து ஒட்டப்பட்ட போஸ்டர்கள் சாட்சி.
போஸ்டர்ஸ்கள் வழக்கு,
அவர் அங்க முக்கிய நிர்வாகிகளோடையும் அமைச்சர் மா சுப்பிரமணியத்தோடையும் எடுத்துக்கொண்ட போட்டோக்கள் சாட்சி. சரிங்களா? அப்ப இந்த மாதிரியான ஒரு குற்றம்ன உடனே டக்குன்னு ஆட்டோமேட்டிக்கா போலீஸார் அவரை தான் தேடி போயிருக்கிறாங்க. அப்ப வந்து முதல்ல அவர் போன உடனே கட்சிக்காரங்க ஃபோர்ஸ் பண்ணி அவரை கூட்டிட்டு வந்துட்டாங்க. செகண்ட் டைம் அவர் வரும்போது என்ன நடந்ததுன்னு கேட்டீங்கன்னா, அந்த அன்னைக்கு காலையில மா சுப்பிரமணியம் அங்க வந்து கலந்துக்கிற ஒரு பெரிய நிகழ்ச்சி. அந்த நிகழ்ச்சிக்கு இவர் தான் வந்து ஃபுட் சப்ளை, அதாவது டீ பிஸ்கட் கேக்கு எல்லாத்தையுமே இவர் செலவுல பண்ணியிருக்கிறார் gnanasekaran. கெத்தா பண்ணிட்டு அங்கே நின்றுக்கிட்டு இருக்கிறாரு. அப்போ இவரை வந்து இவன் வந்து நைட்டு என்னமோ பேசுனா இது பண்ணா அதுக்குள்ள ஃபோன் வந்துருச்சு, விட்டுட்டோம். ஆனால் மறுபடியும் வந்து ப்ரெஷர் வருது, அதனால இவனை தூக்கிட்டு போய் நல்லா விசாரிக்கணும்னு வர்றாங்க. வந்த உடனே கட்சிக்காரங்களை, ஐயோ என்னையா அது நேத்தான் கூப்பிட்டு போனீங்களா, ஏன் மறுபடியும் வர்றீங்க அப்படிங்கிறாங்க. இல்லைங்க விசாரிக்கணும், இன்னும் விசாரிக்கணும். இங்கே பாருங்க அமைச்சர் வர்றாரு, ஓரமா நில்லுங்க, அதுக்கப்புறமா பேசிக்கலாம் அப்படின்னு ஓரமா நிற்க வச்சிடுறாங்க போலீஸை.
அமைச்சர் வந்தோடனே முதல் தகவல் அவருடைய இதுதான் சொல்றாங்க, நம்ம ஆளை வந்து இது பண்ண வந்திருக்கிறாங்க அப்படின்னு. என்ன ஏதுன்னு கேட்குறாரு, ஏதோ அவங்களுக்குள்ள பேசிக்கிறாங்க. ஏன்னா அப்புறம் அமைச்சர் போன உடனே வாப்பா அப்படின்னு சொல்லி ஃப்ரெண்ட்லியாக கூட்டிகிட்டு போகிறாங்க. போன உடனே அங்கே இவங்க பேசும்போது இவன் தான் அதை வந்து செஞ்சிருக்கிறான், இதில் வந்து ப்ரெஷர் அதிகமாகிடுது, இது இதை கண்டுபிடிக்காட்டி ஆட்சிக்கு கெட்ட பேர் வரும் அப்படின்ற மாதிரி ப்ரெஷர் அதிகமானவொடனே இவனை வந்து நம்ம வந்து கண்டிப்பாக அரெஸ்ட் பண்ணணுன்ற ஒரு முடிவுக்கு வர்றாங்க. அந்த மாதிரி தான் அது வந்து போகுது. அப்படி ஒரு வெளியில இருந்து ஒரு ப்ரெஷர் வராட்டி இது நடந்திருக்காது, சரிங்களா? அப்படி நடந்துட்டு பிற்பாடும் கூட அவருக்கு காலில் கட்டு போட்ட மாதிரி இது பண்ணி ஸ்டான்லி ஹாஸ்பிட்டலில் வச்சு ஒரு பதினஞ்சு இருபது நாளாக வந்து யாரும் எந்த பத்திரிகையாளரும் அவரை வந்து தொடர்பு கொள்ள முடியாத அளவுக்கு பாதுகாத்தாங்க.
பார்க்காத
அவரை வந்து ஒரு சேஃப்டியாக வச்சுக்கிட்டாங்க, சரிங்களா? இதில் டெல்லியில இருந்து மகளிர் ஆணையம் இவங்கெல்லாம் வந்துட்ட பிற்பாடு பல தரப்புலையும் போராட்டங்கள் வீரியம் கொண்ட பிற்பாடு இதை வந்து விசாரிச்சால் ஒழிய, இதுல வந்து ஒரு தண்டனை வழங்கப்பட்டால் ஒழிய ஆளுங்கட்சி தப்ப முடியாது, இது வந்து பப்ளிக் சென்டிமெண்ட்ல ரொம்ப ஆழமா பதிஞ்சு போச்சு இந்த விஷயம் அப்படின்ற ஒரு நிர்பந்தம் காரணமாக இந்த வழக்குல வந்து இந்த கவர்மெண்ட் வந்து அடுத்த கட்டத்துக்கு சரி நீங்க விசாரிச்சுக்கோங்க அப்படின்னு. ஆனால் இப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த வழக்குல ஒரு நீண்ட ஒரு குற்ற பின்னணியில செயின், இவருக்கு வந்து காவல்துறையில ஒத்துழைப்பு இருந்திருக்கு, பொலிட்டிக்கல்ல ஒத்துழைப்பு இன்ஃப்ளூயன்ஸ் இருந்திருக்கு, அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ள இருந்திருக்கு, இத்தனை பின்னணியில் இருக்கிற அத்தனை பேரையுமே விடுவித்து விட்டு இவரை மட்டுமே குற்றவாளியா இன்னைக்கு வந்து தீர்ப்பு கொடுத்துருக்காங்க.
இன்ஃப்ளூயன்ஸ் இருந்திருக்கு. இல்லை, அதுதான் இன்னைக்கு வந்து எல்லாராலையும் பார்க்கப்பட வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு. அவர் மேலே வந்து செக்ஷன் சிக்ஸ்டி செவன் ஒன்று போட்டிருக்காங்க. அது டிரான்ஸ்ஃபர் ஆஃப் the ஸ்கிரிப்டுமாங்க, இல்லை டிரான்ஸ்ஃபர் ஆஃப் the photos அந்த செக்ஷன்லாம் போட்டிருக்காங்க. அவர் யாருக்கோ ஒருத்தருக்கு அந்த ஃபோட்டோஸோ இது மற்ற விஷயங்களை டிரான்ஸ்ஃபர் பண்ண வாய்ப்புகள் இருந்திருக்கு. அப்போ இவர் மட்டும்தான் குற்றவாளினா, ஒரு குற்றவாளி எந்த ஒரு பின்புலமும் இல்லாமல் இவ்வளோ பெரிய குற்றத்தை கண்டினியூஸாக பண்ண முடியுமாங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்கு. அப்போ இந்த இடத்துல ஏதோ காவல்துறை சைடில் ஏதோ ஒரு கோட்டையை விட்டுருக்காங்களா, அல்லது இது போதும் இவன் தான் குற்றவாளிங்கிற முடிச்சு இந்த கேஸை கண் உடனே இமீடியட்டாக முடிக்கணும்னு ஆசைப்படுதா ஆட்சியாளர் தரப்புல?
அதான் இப்ப பொள்ளாச்சி வழக்குலையும் அந்த மாதிரி தான் நடந்தது. செல்வாக்கான அந்த அமைச்சர் மகன் வந்து தப்பி வைக்கப்பட்டாரு. அது மாதிரி ஒரு முக்கிய நிர்வாகிகள் ஒரு ரெண்டு மூணு பேர் தப்பிக்க வைக்கப்பட்டாங்க. அதிமுக ஆட்சியில் நடந்த குற்றத்துல திமுக ஆட்சியில கூட அந்த அரசியல் செல்வாக்குள்ளவங்களை தண்டிக்க முடியல. பாத்தீங்க, நீங்க பார்த்துருப்பீங்க. இப்போ இங்கேயும் அதே மாதிரி தான் நடந்திருக்கு. பப்ளிக்கை பொறுத்தளவில் ரொம்ப டெப்த்தாக போக மாட்டாங்கல்ல.
ம்
அப்பா குற்றவாளின்னு சொல்லியாச்சு, அவனை பிடிச்சாச்சு, தண்டிச்சுட்டாங்க, அது இவ்வளோ சீக்கிரமா தண்டிச்சுட்டாங்க, இவ்வளவுதான் வந்து மக்கள் மத்தியில் ஈடுபடும். இதுக்கு மேல வந்து மக்கள் வந்து யோசிக்க மாட்டாங்க. தினசரி பத்திரிகைகளும் இதை ஆராய்ஞ்சி பேச மாட்டாங்க. மீடியாக்குள்ளேயும் ரொம்ப பெருசாக உள்ளுக்குள்ள போய் பேச மாட்டாங்க. நம்மள மாதிரியான ஆட்கள் இதில் இதை வந்து வச்சுக்கிட்டு ரொம்ப டெப்த்தாக அனலைஸ் பண்ணால் ஒழிய இது வந்து மக்கள்கிட்ட போய் சேராது. அப்போ இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இதில் வந்து பொலிட்டிக்கல் செல்வாக்கு இருந்துட்டா தப்பிச்சிடலாம் அப்படின்றது ஒவ்வொரு குற்ற செயல்லையுமே நிரூபணமாகிட்டு இருக்கு. நீங்க பார்த்தீங்கன்னா எல்லா குற்ற செயல்கள்லையுமே வந்து செல்வாக்குள்ளவர்கள் தப்பிச்சுக்குவாங்க, மற்றவர்கள் மட்டும்தான் மாட்டிக்குவாங்க. இதுல யாருமே தண்டிக்கப்படாம ஒரே ஒரு குற்றவாளி தண்டிக்கப்பட்டிருக்கிறதுங்கிறது வந்து இது ஒரு ஜனநாயகத்தினுடைய பலவீனம். இன்னும் ஒரு முதிர்ச்சி அடையாத ஒரு ஜனநாயகமாக தான் நம்ம இருக்கு. மக்கள் கேள்வி கேட்க மாட்டாங்க, இந்த அளவுக்கு இந்த தீர்ப்பு இந்த இந்த மக்களுக்கு போதுமானது அப்படின்னு ஆட்சியாளர்கள் நம்புறாங்க பார்த்தீங்களா? இதுதான் வந்து அவங்களுடைய வெற்றி.
இதை எதிர்க்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து தீர்ப்பை வரவேற்கிறாங்க. அதே நேரத்தில் ஒரு மூன்று கேள்விகள் அவர் கேட்டிருக்கிறார். யார் அந்த சார் சார் அதாவது அமைச்சர் அவர்களுடைய பெட்ரூம்ல போய் உட்கார்ந்து சாப்பிட்ற அளவுக்கு ஞானசேகரனுக்கு யார் இடம் கொடுத்தது? துணை மேயரை வந்து சென்னை துணை மேயரை வந்து விசாரிக்க தவறியது. மூன்றாவதாக வந்து ராகவேந்திரர்னு சொல்லிட்டு ஒரு அதிகாரி, அவர் வந்து பாதியிலே இதை வந்து எனக்கு ரொம்ப ப்ரெஷர் தாங்க முடியல, அதனால இந்த இதுலேருந்து வெளியே வரேன்னு சொல்லி சொல்லியிருந்தார். இந்த மூன்றுமே ஒரு கேள்விக்குறியா அவர் வந்து எதிர்க்கட்சி தலைவர்கள் வந்து எழுப்பியிருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இல்லை இல்லை நிச்சயமாக இதுல வந்து ஆளுங்கட்சி முக்கியஸ்தருடைய பின்னணி இருந்திருக்கு. அது இல்லாம வந்து இவர் வந்து இது பண்ணியிருக்க மாட்டார். நியாயப்படி திமுகல வந்து இது வந்து கட்சியே வந்து அது சம்பந்தப்பட்டவர்களை வந்து கட்சியிலிருந்து விலக்கி போலீஸ்கிட்ட ஒப்படைச்சிருக்கணும். ஒப்படைச்சிருந்தா அவங்களுக்கு பெரிய மரியாதை கூடியிருக்கும். ஏன்னா திமுகல ஒருத்தன் குற்றம் செய்தாலும் அந்த தலைமை தண்டிக்கும், போலீசிடம் ஒப்படைக்கும் அப்படின்றத வந்து ஒரு மிகப்பெரிய இமேஜ் அவங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்துருக்கோம். ஆனால் அதை அவங்க செய்யலை. அவங்க என்ன நினைச்சிருப்பாங்கன்னா, திமுக காரன் சம்பந்தப்பட்டதை வந்து எதிர்கட்சி வந்து அரசியல் பிரச்சாரமாக மாற்றிடுவாங்க அப்படின்ற கோணத்தில் மட்டும்தான் அதை வந்து பார்த்துருப்பாங்க. எல்லா அரசியல் கட்சிகளும் அந்த மாதிரி தான் பார்க்குறாங்க. ஆனால் நீங்கள் வந்து ஒரு வெல்நோன் குற்றவாளி, சாதாரண ஒரு பழக்கடை வச்சிருக்கிறவங்க, காய்கறி வச்சிருக்கிறவங்க, கோட்டு போட்டு இருக்கிறவங்க போட்டு ஐயோ அவன் படுப மோசமான பா பாவிங்க, அவன் படுபாதக பாவி அப்படின்னு அவனை வந்து ஒரு டென்ஷனாக சொல்கிறாங்க. அப்படி அந்த அளவுக்கு பப்ளிக்கு தெரிஞ்சிருக்கிறதுக்கு உங்க திமுக நிர்வாகிகளுக்கு தெரியாதா? அப்படிப்பட்ட ஒரு குற்றவாளியோட நீங்க வந்து அவ்வளவு நெருக்கமா பழகிறீங்க இல்லையா? அவன் அவனை விலக்கி தூரத்துல வைக்கணும், இல்லை விரட்டி விடணும். அதுதானே ஒரு ஒரு பப்ளிக்ல இருக்கக்கூடிய ஒரு தலைவருடைய அரசியல் நிர்வாகிகளுடைய ஒரு அணுகுமுறையா இருந்திருக்கணும்.
திறன்.
ஆனா நீங்க ஒட்டி உறவாடி இருக்கீங்க, அது எல்லா மக்களுக்கும் தெரியுது. இன்னைக்கு யாருமே நீங்க வந்து அந்த சீன்ல வரமாட்டீங்க, அவர் மட்டும்தான் வந்திருக்கிறாரு அப்படிங்கும்போது உண்மையிலேயே இது வந்து வருந்தத்தக்க தீர்ப்பு. இது முழுமையான தீர்ப்பு அல்ல, இது வந்து ஒரு பாதி கிணறு தாண்டின மாதிரி தான்.
திரு விஜய் அவர்கள் ஒரு அறிக்கை விட்டிருக்கிறார். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஹைகோர்ட்டோட அவங்களே முன்னின்று இந்த வழக்கை எடுத்து நடத்துறதுனால தான் ஹைகோர்ட்டு முன்னிலே இந்த வழக்கு நடந்ததுனால இவங்களுக்கு கூடிய விரைவில் தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கு, சார்ஜ் ஷீட் போட்டிருக்காங்க, தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கு. இதை வந்து திமுக இந்த இதை கிரெடிட்டை கொண்டாடுறதுக்கு திமுகவுக்கு ஒன்றும் இல்லை. திமுக எப்பவுமே வந்து அரசியல் நிலவரங்களில் வந்து அவங்க இந்த மாதிரி கிரெடிட் எடுத்துக்க கூடாதுங்கிற மாதிரி ஒரு அறிக்கை விட்டுருக்காங்க. இந்த அறிக்கையை பற்றி நீங்கள்?
இல்லை சார், திமுக காரங்க இதில் தங்களை சுய பரிசோதனை பண்ணிக்கணும், வெட்கப்பட்டிருக்கணும். நம்ம ஆட்சியில் இந்த மாதிரி நடந்ததுக்காக அவங்க வெட்கப்படணும்.
சட்ட ஒழுங்கு பிரச்சனை கெட்டு போயிருக்கிறது.
தங்களுடைய கட்சிக்காரங்க சம்மந்தப்பட்டு இருந்திருக்கிறாங்க, அந்த குற்றவாளியை ஊக்குவிச்சிருக்கிறாங்க, பாதுகாத்திருக்காங்கன்றதுக்காக வெட்கப்படணும். ஆனால் இன்னைக்கு வந்து அவங்க வந்து ஒரு குற்றவாளி தண்டிக்கப்படுறதுல வந்து அதை வந்து வெற்றியாக அவங்க வந்து கொண்டாடுறாங்கன்னா எவ்வளவு விவஸ்தை இல்லாதவர்கள் அப்படின்ட்டு நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அல்லது வந்து மக்களை எவ்வளவு முட்டாளா நினைக்கிறாங்க அப்படின்ட்டு பார்க்க வேண்டியிருக்கு.
இந்த தீர்ப்பு வந்த உடனே திமுகவினரும் சரி, திமுக சார்ந்தவர்களும் சரி, ஆளுங்கட்சி சார்ந்தவர்களும் கொண்டாட்டங்களை கொண்டாடிட்டாங்க. இந்த தீர்ப்பை வரவேற்கிறாங்க. நாங்கள் உடனடியாக பொள்ளாச்சி மாதிரி வழக்கை நீண்டுட்டு எடுத்துகிட்டு போகல, உடனடியாக இந்த வழக்கை தீர்வு இது என்கொயரி பண்ணி ஜட்ஜ்மெண்ட் வாங்கி கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லி அதை கொண்டாடுறாங்க. இதே மாதிரி வழங்கப்படாத, சார்ஜ் கூட போடாத நிறைய குற்றங்கள் இருக்குது. அதற்கெல்லாம் இவங்களும் தானே பொறுப்பாவாங்க.
சார், நீங்க ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி அண்ணா நகர்ல ஒரு பன்னெண்டு வயது பதினோரு வயது சிறுமியை வந்து ஒரு அரசியல் கட்சியை சார்ந்தவர், அவர் அண்ணா திமுகவை சார்ந்தவர், இதுதான் அவங்களுக்கு நீங்க கவனிக்க வேண்டிய விஷயம்.
குழந்தை
ஆனால் அந்த லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன்ல அவருக்கு பயங்கர செல்வாக்கு இருந்திருக்கு. அவர் வந்து அந்த குற்றவாளியை காப்பாத்துறாரு. அந்த பன்னெண்டு வயது பெண்ணை வந்து தொடர்ந்து பாலியல் பலாத்காரம் பண்ணி ரொம்ப படு மோசமான நிலைமைக்கு அந்த குழந்தை வந்து போய் அதுக்கப்புறம் உயிரை காப்பாற்றினாங்க. அந்த வழக்கில் அந்த பையன், அந்த தண்ணி கேனை சப்ளை பண்ணுற பையனை வந்து நீங்கள் வந்து நெருங்கக்கூடாதுன்னு சொல்லி போலீஸாக அந்த தடுத்து வச்சிருக்கிறாரு அந்த அதிமுக காரர். அதுக்கு வந்து சென்னை நகர போலீஸ் கமிஷனர் உட்பட எல்லாரும் ஒத்துழைப்பு கொடுத்துருக்குறாங்க. அதை வந்து டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் இருக்கக்கூடிய கிரைம் ரிப்போர்ட்டர் செல்வராஜ்ன்றவர் வந்து டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் போடுறாரு. அவர் போட்ட உடனே அதை சுதாரிச்சுக்கிட்டு குற்றவாளியை தண்டிச்சு ஒரு நியாயம் வழங்கியிருந்தா பரவாயில்ல. ஆனால் அவரையே கூப்பிட்டு வச்சு ஒரு நாள் வந்து அவங்க டார்ச்சர் பண்ணி உங்கள் மேலே கேஸ் போடுவோம், நீங்கள் வந்து பர்டிகுலர் விஷயத்தில் வந்து வரம்பு மீறி செய்தி போட்டுட்டீங்க அப்படி இப்படின்னு அவரை மிரட்டியிருக்காங்க. ஸோ அவர் போய் அப்புறமேலு உயர்நீதிமன்றத்தில் எல்லாத்தையும் எழுதி கொடுத்து அதுக்கப்புறமேலு உயர்நீதிமன்றம் சூமோட்டோவா அந்த வழக்கை விசாரித்த போது என்ன பண்ணாங்க, அந்த சம்மந்தப்பட்ட இன்ஸ்பெக்டரை வந்து அந்த வழக்கில் இருந்து நாங்கள் விடுவிச்சிட்டோம்ட்டு சொன்னாங்க. அது அது மட்டும்தான் தண்டனை ஆகுமா? அந்த குழந்தைய வந்து கற்பழித்த, அது கொடூரத்துக்கு உள்ளாக்குன அந்த குற்றவாளியை பாதுகாத்த அந்த இன்ஸ்பெக்டருக்கு என்ன தண்டனை கொடுத்தீங்க அப்படின்னு நீதிமன்றம் கேட்டபோது அதை ஒன்றுமே இவங்க பண்ணலை. உடனே வந்து அப்படி இப்படின்ட்டு இவங்க இது பண்ண உடனே உயர்நீதிமன்றம் வந்து கடுமையாக அதை வந்து எடுத்துக்கிட்டு இது வந்து எங்கள் மேலே உங்கள் உங்கள் தமிழக அரசு காவல்துறை மேலேயே எங்களுக்கு நம்பிக்கை இல்லை.
அப்படின்னு அவன் சொன்ன உடனே கடுமையான தீர்ப்பு கொடுத்தவொடனே உச்ச நீதிமன்றத்துக்கு போறாங்க. உச்ச நீதிமன்றத்துக்கு போய் ஒரு ஒரு டைம் அட்டன் பண்ணா ஐம்பது லட்ச ரூபா கொடுக்கக்கூடிய ஒரு வழக்கறிஞரை வச்சு வந்து அந்த குற்றவாளியை காப்பாற்றுறதுக்கு வாதம் பண்ண ஆட்சி தான் இந்த ஆட்சி. ஏன்னா உச்ச நீதிமன்றம் ஒரு ஆணையிடுது, நீங்க தமிழ்நாட்டு போலீஸ்காரர்களை வச்சு இதை விசாரிக்க கூடாது, வெளி மாநிலத்து ஐபிஎஸ் ஆபீசர்ஸ் கொண்டு விசாரிச்சு இந்த குற்றவாளிகளை தண்டிக்கணும்னு சொல்லி அப்படி விசாரிக்கப்பட்டு தண்டனை கொடுக்கப்பட்டது. நீங்க வந்து கள்ளக்குறிச்சி மாணவி ஸ்ரீமதி இறந்த வழக்காகட்டும், அந்த குற்றவாளியும் இன்னும் இந்த ஆட்சியாளர்கள் தான் காப்பாற்றிட்டு இருக்காங்க.
வழக்கு
அது வந்து மன்னிக்க முடியாத குற்றம். தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஆழ ஆழமான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துனது. அது வந்து நிச்சயமாக இந்த தேர்தலையும் கண்டிப்பாக எதிரொலிக்கும்.
பிரதிபலிக்கும்.
அதே மாதிரி வேங்கை வயல் விவகாரத்துல தெரிஞ்சே ஒரு குற்றவாளியை அந்த அவருடைய ஜாதி பின்னணிக்காக காப்பாற்றிட்டு இருக்கிறாங்க. குற்றமே செய்யாத அப்பாவி தலித் இளைஞர்களை, இளம் வாலிபர்களை அவங்க தான் இந்த குற்ற சம்பவத்தை வெளி உலகத்துக்கு கொண்டு வந்தவங்க, அவங்களே குற்றவாளியா மாற்றி வந்து டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாமே வந்து இங்க வந்து இவங்க சொல்லக்கூடிய அந்த பாசிச பாஜக ஆட்சி பண்ணுதா இல்ல திராவிட மாடல் திமுக தான் ஆட்சி பண்ணுதா அப்படின்ற சந்தேகத்தை ஏற்படுத்துது. என்னை பொறுத்தளவுக்கு நான் எப்படி பார்க்குறேன்னா, காவல்துறைன்றது வந்து முதலமைச்சர் கட்டுப்பாட்டில் இல்லை, அது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருக்கக்கூடிய அமித்ஷா கண்ட்ரோல்ல இருக்கிற மாதிரி தான் இங்கே பரவலாக எல்லாராலையும் ஃபீல் பண்ண முடியும். என்னுடைய ஃபீலிங் மட்டும் கிடையாது, இது வந்து பாதிக்கப்பட்ட பல மக்களுடைய ஃபீலிங். இது இதுல பல வழக்குகளை என்னால் உதாரணம் சொல்ல முடியும், பெரிய பட்டியலே போட முடியும். நிறைய குற்றவாளிகளை இவங்க காப்பாற்றிருக்கிறாங்க. அதுவும் நீங்க பார்த்தீங்கன்னா இந்துத்துவா பாரதிய ஜனதா கட்சி சம்பந்தப்பட்ட பல குற்றவாளிகளை இவங்க காப்பாற்றி கொடுத்துருக்குறாங்க. இவங்க வந்து உண்மையிலேயே வந்து திராவிட மாடல்ன்றது உண்மை கிடையாது. உண்மையிலேயே இவங்க வந்து பாஜகவினுடைய பினாமியா தான் இங்க வந்து தமிழ்நாட்டை ஆட்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க. இவங்க பிஜேபி எதிர்ப்பதாக இருந்தால் அது வந்து ஒரு பெரிய ஒரு நான் சல்யூட் அடிப்பேன், உண்மையா நீங்க வந்து எதிர்க்கிறீங்க, தமிழக மக்கள் நலனுக்காக இருக்கீங்க அப்படின்னு சொல்லி. ஆனா அது உண்மை கிடையாது. பிஜேபி எதிர்ப்பது என்பது வந்து ஒரு ஓட்டு அரசியலுக்கானது. ஆனால் நடைமுறை சாத்தியத்துல நீங்க பிஜேபிக்கு ஆதரவான ஒரு ஆட்சியை தான் நடத்திக்கிட்டு இருக்கீங்க. படு பிற்போக்குத்தனமான ஆட்சியை நடத்திட்டு இருக்கீங்க.
மிக்க நன்றி சார், உங்கள் நேரத்தையும் கருத்தையும் பயன்படுத்தி.